வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. தமிழோடு தையல் சேனலிற்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இறைத்தமிழை இசைத்தமிழாய், இயல் தமிழாய், நாடகத் தமிழாய் கேட்க விரும்புவோர் நம்ம தமிழோடு தையல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. யான் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இன்று தங்களின் வெற்றிக்காகவும் நலத்திற்காகவும் நம்முடைய சேனலில் நகரத்தார் குல தெய்வங்களில் கலியுக மெய்யனே கரவில் தடக்கையனே. எட்டு. கலியுக மெய்ய அய்யனார் திருக்கோயில், புதுக்கோட்டை சூரக்குளம். போரில் விழுப்புண்பட்டு இறந்த வீரர்களுக்கும் பொது நலனுக்காக தன்னுயிர் ஈந்த மறவர்களுக்கும் தான் அவர்களின் நினைவாக நடுகற்கள் எழுப்பப்பெற்று வழிபாடு செய்யப்பெற்று வந்திருக்கிறது. ஆனால் குருவி பிடிக்க வந்த வேடன் ஒருவன் தற்கொலை செய்து கொண்ட இடத்தில் சிலை வைத்து வழிபாடு செய்யப்பெறுவதை இக்கோயிலில் காண்கிறோம். வளையல்காரர் ஒருவர் வேடர் குருவி பிடிக்கும்போது மரத்திலிருந்து விழுந்து மரணமுற்று அந்த இடத்தில் அவரது ஆவி அணைந்திருப்பதால் அவருக்கு சிலை வைத்து வழிபாடு செய்கிறார்கள். அணைந்தோர் அடுத்து வந்தோர் ஆகியோரின் பெயர்கள் பிற்காலத்தில் அந்தந்த கோயில்களின் பெயர்களாகி நிலைத்து விட்டதை பல குலதெய்வ கோயில்களில் நாம் காண்கிறோம். அதே போன்றுதான் இந்த கோயிலையும் குருவி பிடிக்கி அய்யனார் கோயில் என்றே பொதுவாக கூறுகிறார்கள். ஆனால் மூலவரின் பெயர் என்னவோ கலியுக மெய்ய அய்யனார்தான். சிறிது மேட்டுப்பாங்கான நிலத்தில் கோயில் அமைந்துள்ளது. கோயிலின் இடப்பக்கம் உள்ள செங்கற்கட்டு பகுதியில்தான் இந்த கோயில் கட்டப்பெற்ற காலத்தில் மூலவரை பாலஸ்தாபனம் செய்திருந்தார்களாம். இருக்கோதி மறையவர்கள் வழிபட்டு ஏத்தும் இளங்கோயில் மூலத்தான மூர்த்தி இருக்கும் பாலாலயத்தை அப்பர் சுவாமிகள் இளங்கோயில் என்று குறிப்பிடுகிறார். இப்போது கோயில் உள்ள இடத்தில் முதலில் ஓட்டுக்கூடம் மட்டுமே இருந்தது. அதில் ஐயனார் மட்டும் கற்சிலையாக பிரதிஷ்டை செய்ய பெற்றிருந்தார். அந்த நாளில் சோனையன், குருவி பிடுக்கி, துவாரபாலகர் யாவும் மண் சிலைகளாகவே இருந்தன. கும்பாபிஷேகத்தின் போதுதான் அவை கற்சிலைகளாக மாற்றப்பெற்றன. முதலில் இருந்த ஐயனார் சிலை சேதமுற்றதால் இப்போதுள்ள புதிய சிலையை செய்து வைத்து குடமுழுக்கு விழாவை நடத்தியிருப்பார்கள் போலிருக்கிறது. திருப்பணிகள் யாவும் நகரத்தார் செய்தவையே. கோயில் வளாகத்திற்குள் வந்ததும் கிழக்கு நோக்கியுள்ள பெரிய பூதத்தின் தோள்களில் முன்னங்கால்களை வைத்துக்கொண்டு நிற்கும் பெரியதொரு சேமங்குதிரையை காண்கிறோம். இதனை சுற்றி இரும்பு கம்பிகளால் பாதுகாப்பு வேலி அமைத்துள்ளனர். கோயில் அருகில் மிக பழமையான கருக்குவாச்சி மரம் ஒன்று உள்ளது. இதுவே இத்திருக்கோயிலின் தலமரமாக இருக்கக்கூடும். கோயிலினுள் செல்லும் முன்னர் சிறியதொரு மாடத்தில் சோனையா வீற்றிருக்கிறார்.
அடுத்து தகர கொட்டகை. அதில் தான் யானை வாகனமும் பலிபீடமும் உள்ளன. இதை தாண்டி கோயிலினுள் செல்கிறோம். காங்கிரீட்டால் கட்டப்பெற்ற கருவறை, அர்த்த மண்டபம், மகா மண்டபம் என மூன்று பிரிவுகளாக கோயில் அமைந்திருக்கிறது. முன் மண்டபத்தில் இடப்புறம் காளியாத்தாள், பெரிய கருப்பர், வீரபத்திரர், கன்னிமார் எழுவர் சிலைகளும் வலப்புறம் பெரியதோர் ஆஞ்சநேயர் சிலையும் உள்ளன. ஆஞ்சநேயரை நவவியாகரண பண்டிதர் என்றும் சொல்லின் செல்வர் என்றும் வருணிப்பர். இவரை போன்று சிறந்த ராமபக்தர் வேறு யாரும் இலர் என்பர். இவரை வழிபட்டால் அறிவு, உடல் வலிமை, கீர்த்தி, அஞ்சாமை, மற்ற எவரும் தன்னை கண்டு பயப்படாத அபயத்தன்மை, ஆரோக்கியம், ஜடமாக இல்லாத தன்மை, வாக்கு வன்மை ஆகிய எட்டும் கிட்டும் என்று ஆஞ்சநேய தோத்திரம் ஒன்று கூறுகிறது. கருவறையின் முன்னால் துவாரபாலகர்களும் நமக்கு இடப்புறம் துவாரபாலகருக்கு அருகில் பிள்ளையாரும் வலப்புறம் பழனி ஆண்டவரும் உள்ளனர். சிங்கத்தின் மீது சித்தர் போன்று தாடி மீசையுடன் உள்ள இவரா பழனி ஆண்டவர்? பழனி ஆண்டவருக்கு எங்கிருந்து தலைமுடியும் தாடி மீசையும் முளைத்தன என்றெல்லாம் கேட்காதீர்கள். இவரை போன்று பழனி ஆண்டவர் பலரை அடுத்தடுத்து காணப்போகிறோம். அர்த்த மண்டபத்தில் நம் இடப்புறம் பிள்ளையார் வீற்றிருக்கிறார். கருவறையில் பூரணை புஷ்கலை உடனாய ஐயனார், கலியுக மெய்ய ஐயனார் சிறிய அழகிய சிலைகள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் ஒன்றும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஒன்றுமாக கோயிலுக்கு வழங்கப்பெற்ற இரு மணிகள் கோயிலின் பழமையை பறைசாற்றி கொண்டிருக்கின்றன. கும்பாபிஷேகமாகி பல ஆண்டுகள் ஆகியும் கூட கோயிலின் தூய்மை குறையவில்லை. சிலைகள் யாவும் பளபளப்பாகவும் தெளிவாகவும் இருக்கின்றன. கோயிலிலிருந்து வெளியே வந்துதான் கோயிலை வலம் வர வேண்டும். அவ்வாறு வரும்போது தென்மேற்கு மூலையில் உள்ள மாடத்தில் நம் கதாநாயகனான குருவி பிடிக்கி குத்துக்காலிட்டு அமர்ந்திருக்கிறார். வலக்கரத்தில் பறவை ஒன்று பளிச்சென்று காணப்பெறுகிறார். இவர் அசாதாரணமானவர் என்று சொல்லி அனைவரும் இவரையும் வழிபடுகின்றனர். நாட்டரசன் கோட்டை, மாத்தூரில் மணலூர், கருப்பூர் நகரத்தார்களும் பாகனேரி வைரவன் கோயிலாரும் மதகுபட்டி நகரத்தார்களும் இந்த கலியுக மெய்ய ஐயனாரை குலதெய்வமாக கொண்டுள்ளனர். இவருடைய பெயரை ஒட்டி நகரத்தார் குடும்பங்களில் மெய்யப்பன், மெய்யம்மை என்று குழந்தைகளுக்கு முன்னர் பெயரிட்டு வந்தனர். இப்போதும் அந்த வழக்கம் இருக்கின்றது. இருப்பினும் இவரை குலதெய்வமாக கொண்டுள்ள அனைவரும் குழந்தைகளுக்கு முதல் முடி இங்குதான் இறக்குகின்றனர். நகரத்தார்களில் சிலர் மட்டும் இங்கு வந்து குழந்தைகளுக்கு பெயர் கூப்பிடுகின்றனர். நாட்டரசன் கோட்டை நகரத்தார்களில் பெரும்பாலானோர் பூர்வீகம் சூரக்குளம்தான். ஒரு காலத்தில் இது பெரிய ஊராக இருந்தது. நிறைய நகரத்தார்கள் இங்கு வாழ்ந்திருக்கிறார்கள். இப்போது இந்த ஊரில் நகரத்தார் யாருமே இல்லை.
வாரத்தில் ஒரு நாள் வெள்ளிக்கிழமை மட்டும் இங்கு ஒரு கால பூசை நடைபெறுகிறது. மற்ற நாட்களில் சூரக்குளம் கிராமத்திலிருந்து முறைக்கார வேளாரை அழைத்து வர வேண்டும். இருப்பினும் நகரத்தார்கள் அதிகமாக புதன் சனிக்கிழமைகளில் இக்கோயிலுக்கு வருகிறார்கள். பெரும்பாலும் தை மாதத்தில் தான் நகரத்தார்கள் சேர்ந்து இங்கு வந்து கூட்டு வழிபாடு செய்கின்றனர். குழந்தை பிறந்திருந்தாலும் அக்குழந்தைக்கு முடி இறக்குவது, தொட்டில் கட்டுவது போன்றவற்றை செய்கின்றனர். கரும்பு தொட்டில் கட்டினாலும் கட்டாவிட்டாலும் மண்டபத்தில் உள்ள வளையங்களில் தொட்டில் கட்டி அதில் குழந்தையை இட்டு தாலாட்டுவது மட்டும் நிச்சயம் உண்டாம். அதற்கென பாடல்களும் உள்ளன. மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை புரட்டாசி மாதத்தில் புரவி எடுப்பு திருவிழா நடைபெறுகிறது. இது மூன்று நாள் திருவிழா. கடந்த ஆண்டில்தான் இது நடந்தது என்று கூறினார்கள். மூன்று நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை புரட்டாசி மாதத்தில் புரவி எடுப்பு திருவிழா நடைபெறுமாம். கலியுக மெய்யவரான ஐயனாரை வணங்கி பலவாறு வேண்டி பயன்பெற வாரீர். பரவும் சொல் மாலை. மையல இந்த மண்ணிடை வாழ்வெனும் ஆழியுள் அகப்பட்டு தையலரேனும் சுழித்தலை பட்டு நான் தலை தடுமாறாமே. பொய்யெல்லாம் வீட திருவருள் தந்துதன் பொன்னடியினை காட்டி மெய்யனாய் வேலி காட்டி முன் நின்றதோர் அற்புதம் விளம்பேனே. சிவா திருச்சிற்றம்பலம். இப்பாடல் திருவாசகத்தில் இடம்பெற்றுள்ளது. கலியுக மெய்யவரான ஐயனாரை நாமும் நம்முடைய பிரார்த்தனைகள் அனைத்தையும் நிறைவேற்ற வேண்டிக் கொண்டு இங்கிருந்து விடைபெறுவோம். நன்றி. வாழ்க வளத்துடன். இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தங்களின் அன்போடு என்றென்றும் தமிழோடு தையல்.